மெய் வாய் கண் மூக்கு செவியினும் ஐந்தாட்டை வீறும் சுவையொளி யூறு ஓசை யாம் காட்டை எய்யாமல் ஓட்டினேன் வாட்டினேன் ஆட்டினேன் ஏக வெளிக்குள்ளே யோக வெளிக்குள்ளே ஓம் நமச்சிவாயா என்று இடைக்காடார் கூறுகிறார். ஆட்டினை போல் மனம் போன போக்கில் போக்கில் அலையும் மெய்வாய் கண் என்ற புலன்கள் ஐம்பொறிகளையும் சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றமாகிய காடு போன்ற ஐம்புலன்களையும் அம்பை எய்யாமல் விரட்டினேன். அவைகளை ஆட்டுவித்தேன், தீயால் வதக்கினேன், வெட்டு வெளியினில் யோக விண்ணில் இவைகளை எல்லாம் அடக்கம் செய்தேன் சிவன் அருளால் ஓம் நமச்சிவாய என்று இடைக்காடு சித்தர் சொல்கின்றார். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டியது அந்த இலை புல்லுருவி. புல்லுருவியில் குச்சி புல்லுருவி, இலை புல்லுருவி என்ற இரு வகையில் இருக்கிறது. முதல் குச்சி புல்லுருவியை பார்த்தோம். இப்போ இலை புல்லுருவியை அது எப்படி என்று பார்ப்போம். இது ஆலமரத்து இலை புல்லுருவி. ஒட்டு என்பது வேறு, இலை புல்லு புல்லுருவி என்பது வேறு என்று பிரித்து சொன்னோம். ஒட்டு என்பது ஆலமரத்தில் அரச மரம் முளைப்பது, அரச மரத்தில் வேப்ப மரம் முளைப்பது, இதுதான் ஒட்டாகும். இது புல்லுருவி, உள் உள் போன்று ஊடுருவி அதை வளரக்கூடியதான் புல்லுருவி என்று பெயர். இப்போ இது இப்பொழுது இலை புல்லுருவியை பற்றி பார்ப்போம். இது இலை புல்லுருவி. இந்த ஆலமரத்தில் அது மேலாக அதை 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 ஊடுருவி அந்த சத்துக்களை ஊடுருவி எடுத்து இது வளரக்கூடியது இந்த இலை புல்லுருவி. இது இலை இலை புல்லுருவி. இது ஆலமரம், இது இலை புல்லுருவி. இதில் ஆலமர இலையும் புல்லுருவி இலையும் இது எந்த மரத்தில் போய் படுகிறதோ வளர்கிறதோ அந்த இலை அந்த மரத்தின் இலையை போன்று இது மாற்றிக்கொள்ளும், தன்னை தான் மாற்றிக்கொள்ளும். உதாரணமாக இப்போ மாமரத்தில் இருந்தால் மாமர இலை போல இது தன்னை மாற்றிக்கொள்ளும். அரச மரத்தில் இது இந்த புல்லுருவி வந்தால் அரச மர இலை போன்று இது தன்னை மாற்றிக்கொள்ளும். அந்த மரத்தினுடைய இலைக்கு ஒத்து இந்த இலை இருக்கும். இது ஆலமரத்தின் புல்லுருவி. இதிலே ஆல இலைகளும் இருக்கிறது. இது ஆல இலை, இது ஆலமரத்தின் புல்லுருவி. இது ரெண்டும் ஒரே மரத்தில் இருக்கிறது. அதை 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 ஊடுருவி வளரக்கூடியது. அதனுடைய சத்தை எடுத்து இது முழுவதுமாக எடுத்துக்கொண்டு வளரக்கூடியது. இந்த ஒரு மரத்தை சார்ந்து இருப்பதுதான் இந்த புல்லுருவி. தன்னிச்சையாக இது பூமியில் வேர் போடாது. இது இந்த மரம் இந்த எந்த மரத்தில் போகிறதோ அந்த மரத்தில் ஊடுருவி அதனுடைய சத்துக்களையும் நீர்களையும் எடுத்து இது வளர ஆரம்பிக்கும். இந்த புல்லுருவி அதிகமாகி போனால் அந்த மரம் பட்டு போகும். அந்த மரத்தின் முழு சக்தியை எடுத்து விட்டால் அந்த மரம் பட்டு போகும். இப்பொழுது இது ஆலமரம், இயற்கையான மரம். இதில் இதில் இந்த புல்லுருவி மேலே படர்ந்து ஊடுருவி நிற்கிறது. இது ஆலமரம், இது புல்லுருவி. இதை ஊடுருவி அதனுடைய சத்துக்களை எடுத்து இது வளர்கிறது. இது மேலோட்டமாக அதை நடுப்பாதி வரையும் ஊடுருவி அதனுடைய சத்தை புறம் எடுத்திருக்கும். இப்போ வித்தியாசம் தெரிகிறது. ஆலமர புல்லுருவி, இது இயற்கையான மரம். இதில் முழுமதை ஆட்கொண்டால் இந்த ஆல இலை, ஆல இலை இது மேல் வந்து இந்த புல்லுருவி இலை. இந்த ஆலமர புல்லுருவி அமாவாசை என்று இதை என்னுடைய இலைகளை புல்லுருவி இலை எடுத்து நான் நிழலில் காய வைக்க வேண்டும். நாற்பது நாள் காய வைத்த பின்பு அதை அதை ஒரு வடச்சட்டி போட்டு வறுத்து அரைத்து நெய் விட்டு அரைத்து உணவு சவாறு சேர்த்து நாம் தினமும் குரு மந்திரம் சொன்னால் குரு குருவினுடைய ஆசீர்வாதம், குரு அருளும், குரு சக்தியினுடைய குரு கிரகத்தினுடைய அந்த சக்தியை நம் உடம்புக்கு வாங்கும். வாங்கி மிகப்பெரிய நன்மைகளையும் தடைகளையும் விளக்கக்கூடிய ஆற்றல் இந்த ஆலமர புல்லுருவிக்கு இருக்கிறது. முறையாக நான் தேர்ந்தெடு தேர்ந்தெடுத்து எடுத்து நன்மைக்கு பயன்படுத்த வேண்டும். இது வித்தியாசம் நன்றாகவே தெரியும். இந்த ஆலமர புல்லுருவி இலையும் ஆல இலையும் ஒரே மரத்தில் வரை வளர்கின்றது. இது முழுவதும் பரவி இந்த ஆலமரத்தை பரவிருச்சுன்னா அந்த மரம் பட்டு போக வாய்ப்பு இருக்கிறது. இது இலை புல்லுருவி. ஒவ்வொரு புல்லுருவியும் அது என்ன ரகம் என்ன என்று அறிந்து நாம் பயன்படுத்த வேண்டும். இது நன்றாக வித்தியாசம் தெரியும். இது ஆலமர இலை, இந்த ஆலமர இலை புல்லுருவி. ஆலமரை ஒத்து இருக்கிறது. இது அமாவாசை என்று எடுக்கும்போது இதனுடைய சக்தி தனித்துவமாக விளங்கும். இதுக்கான சொல்ல வேண்டிய மந்திரங்களும் இருக்கிறது. அந்த முறையான மந்திரங்களை, இந்த குருவினுடைய மந்திரங்களையும் இந்த இந்த இலைப்புலி ஆலமர இலைக்கு என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லித்தான் நாம் எடுக்க வேண்டும். இந்த மரம் எப்படி பட்டு போகிறது அங்கு சென்று பார்ப்போம்.
பாதி பகுதி பட்டு விட்டது. இந்த பக்கம் பாதியாக அந்த பாதி இந்த ஆலமரத்தை ஊடுருவி அதிகம் அழித்து விட்டு இருந்தால் இதை சுற்றி பின்னி பிணைந்து அந்த சத்துக்களை முழுதும் இழுத்தால் இந்த ஆலமரம் விழுந்துவிடும். அந்த கொப்புகள் விழுந்து விட்டது. இது புல்லுருவி. அந்த பகுதியில் பாதி ஆலமரம் இருக்கிறது. அந்த பகுதியில் செல்வோம். இங்கிட்டு அந்த புல்லுருவி அதிகம் ஆக்கிரமிக்கவில்லை. இப்போ ஆக்கிரமித்துக் கொண்டு வருகிறது. முழுவதும் ஆக்கிரமித்தால் மரத்துக்கு சேதம். அத்திமர புல்லுருவி, ஆலமர புல்லுருவி, அரச மர புல்லுருவி, பனைமர புல்லுருவி என்று ஒவ்வொரு மரத்திற்கும் ஒவ்வொரு புல்லுருவி இருக்கிறது. அதை ஒவ்வொன்றையும் முறையாக அறிந்து அறிந்து நாம் பயன்படுத்த வேண்டும். ஓம் சர்வேஸ்வர சிவாய.